வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஒரு புதுமையான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அந்த விஷயம் அப்படி கேட்டிங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு பெண்களுக்கான loan வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி வந்து பொதுவாக வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு mudra loan அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கீமை கொடுத்துருக்காங்களோ, அதே மாதிரி பெண்களுக்குன்னே தனியாக ஒரு loan செக்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க, loan scheme ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களை. என்ன அந்த விஷயன்றதை முழுமையாக பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அதுக்கு முன்னாடி என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்களுக்கும் வந்து இந்த loan திட்டத்தில் பயன்பெறணும், அவங்களும் வந்து ஈஸியாக சிம்பிளாக வந்து loan வாங்கணும். ப்ரைவேட் செக்டாரில் போய் அவங்க ப்ரைவேட் செக்டாரோ இல்லை கந்து வெட்டிக்கோ இல்லைன்னா யார்கிட்டையும் வந்து பண உதவி வாங்கி நீங்கள் லோ அதாவது ரொம்ப அன் இன்னல் பட வேணாம் அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட், அதாவது மோடி கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு loan வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? இந்த loan வாங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். அந்த சிம்பிளான விஷயத்தை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஏற்கனவே வந்து இதுக்கு ஒரு தலைப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. என்ன ஒரு தலைப்புனா, தமிழ்நாடு கவர்மெண்ட் வழியாக தான் அந்த தலைப்பு சூப்பராக கொடுத்துருக்காங்க. எப்படின்னா, பெண்களுக்கு பெண்களுடைய வங்கி கணக்கில் மூணு லட்சம் ரூபாய், ஏதோ வந்து இதுக்கு முன்னாடி ஒரு உருட்டு உருட்டி இருப்பாங்க, இதே மாதிரி பதினஞ்சு லட்சம் ரூபா மோடி தராரு அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி வாக்குறுதி வாங்கி நாற்பது பேர் இங்கேருந்து போனாங்க. சரிங்களா? டெல்லிக்கு போய் என்ன பண்ணாங்க, தற்குறித்தனமாக உட்காந்துட்டு வடையும் பஜ்ஜியும் சாப்பிட்டுக்கிட்டு எங்களுக்கு அவங்க ஹிந்தியில் பேசுகிறாங்க, எதுவுமே தெரியலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால உங்கள் வீட்டு பிள்ளைகளை தயவு செஞ்சு ஹிந்திலேருந்து அஞ்சு லாங்குவேஜ்லேருந்து ஏழு லாங்குவேஜ் வரைக்கும் கற்றுக்க சொல்லுங்கள். தமிழை மட்டுமே வச்சுக்க வேணாம்னு சொல்லுங்கள். ஏன்னா பாரதியார் வந்து அவர் நிறைய மொழி படித்தார். சரிங்களா? அவர் படித்த மொழியிலேயே வந்து ரொம்ப இனிமையான மொழி தமிழ் மொழின்னு சொன்னார். சரிங்களா? படித்தனால தான் அவர் வந்து சொன்னார். படிக்காம தற்குறித்தனமாக சுற்றிட்டு அவர் இந்த வார்த்தையை சொல்லலை. சரிங்களா? அவர் படித்தார், அவர் படித்த மொழியிலே தமிழ் வந்து இனிமையான மொழின்னு அவர் சொன்னார். உண்மைதான், இல்லைன்னு நான் சொல்லலை. எல்லா மொழியும் கற்றுக்கிட்டா தான் எல்லா இடத்துலையும் வந்து போய் நம்ம ராஜாவாக நிற்க முடியும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி தற்குறித்தனமாக தான் வெளியே வந்து நிற்க முடியும். வெளியே வந்து நிற்க நின்றுட்டு ஹிந்தியில் பேசுகிறாங்க, ஓ இவ்வளோ பெரிய கட்டடம் கட்டியிருக்காங்களே, எப்படி சூப்பராக கட்டியிருக்காங்கன்னு இந்த மாதிரி தான் வந்து ப்ரெஸ்ஸுக்கு வந்து மீட்டிங் கொடுக்க முடியும், ப்ரெஸ் மீட்டில் கொடுக்க முடியும். சரிங்களா? அதை ஒரு பக்கம் தள்ளி வைப்போம். இன்னொரு பக்கம் இதை என்ன கேட்டிங்கன்னா, பெண்களுக்கு வந்து உத்யோகினி யோஜனா அப்படின்ற இந்த திட்டத்தில் வந்து எவ்வளோ loan எவ்வளோ loan தராங்க, loan அமௌண்ட் தராங்கன்னு கேட்டிங்கன்னா மூணு லட்சம் வரைக்கும் தராங்க. இந்த மூணு லட்சம் வர வாங்குறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத இன்னைக்கு நான் ஃபுல்லாக சொல்கிறேன். இந்த loan வாங்குறதுக்கு சிம்பிளான விஷயம்தான். அப்படி இந்த loan மூணு லட்சம் தரதுல உங்களுக்கு முப்பது சதவீதம் வந்து மானியமாக வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதாவது தொண்ணூறாயிரம் வந்து உங்களுக்கு மானியமாகவே வந்துடும். நீங்கள் கட்ட போகிற தொகை வந்து ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தொகையை வந்து நீங்கள் எத்தனை வருஷம் வந்து நீங்கள் கட்டுவீங்க அப்படின்றத நீங்கள் loan சேங்ஷன் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு பேங்க்கில் கேட்பாங்க. அதை நீங்களே சொல்லிடலாம். பேங்க்கில் எந்தெந்த பேங்க்கில் நீங்கள் வந்து அக்கௌண்ட்டை வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்கு loan கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, centralized bank. எந்தெந்த பேங்க் தெரியுமா? Indian bank, Indian Overseas Bank, Canara Bank, அதே மாதிரி S B I bank, State Bank of India. இந்த நாலு பேங்க்லேயும் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக, அதாவது ரொம்ப ஈஸியாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீம் வந்து உங்களுக்கு பெனிஃபிஷரியாக இருக்கும்.
அதே மாதிரி இந்த இந்த மாதிரி அக்கௌண்ட்டில் வந்து அதாவது சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் தான் ஓப்பன் பண்ண போகிறீங்க, சேவிங்ஸ் அக்கௌண்ட் தான் ஓப்பன் பண்ணுறீங்க. இந்த நாலு பேங்க்கில் வந்து அமௌண்ட்டை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப சுலபமான விஷயந்தான். மினிமம் ஐநூறுரூவாலேருந்து மேக்ஸிமம் ஆயிரரூவா வரைக்கும் உங்கள் அக்கௌண்ட்டில் நீங்கள் மெயின்டைன் பண்ண போகிறீங்க. இதுவே நீங்கள் ப்ரைவேட் செக்டராக இருந்தால் மினிமம் பத்தாயிரரூவாலேருந்து மேக்ஸிமம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் இந்த மாதிரி கணக்கு வழக்கு இல்லாத அளவுக்கு நீங்கள் அதில் வந்து போட்டுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். கவர்மெண்ட் செக்டர் பேங்க்கில் ரொம்ப பெனிஃபிஷியரி நிறையா இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த வயது வரம்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மினிமம் வந்து பதினெட்டு வயசுலேருந்து மேக்ஸிமம் வந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்க பெண்களுக்கு வந்து இந்த ஸ்கீம் வந்து அப்ளிகபிளாக இருக்குது. அதே மாதிரி எவ்வளோ வந்து ஆண்டு வருமானம், அதாவது எலிஜிபிளில் வந்து ஆண்டு வருமானம் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு மேலே இருக்கக்கூடாது. அப்படி அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து எலிஜிபிள் கிடையாது. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம்னா மாதத்துக்கு வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் வாங்குகிற மக்கள் வந்து இதுக்கு எலிஜிபிள் ஆகுறாங்க. அதே மாதிரி ஊனமுற்றோர், ஹேண்டிகேப்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஊனமுற்றோராக இருக்க இருக்கட்டும், விதவையாக இருக்கட்டும், இவங்களுக்கு இந்த ஸ்கீம் வந்து இந்த இவங்களுக்கு வந்து எந்த ஒரு வயது வரம்போ, அதே மாதிரி எந்த ஒரு இந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்குள்ளே இருக்கணும் அப்படிலாம் இந்த மாதிரி சூழ்நிலை எதுவுமே அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க எலிஜிபிள் ஆவாங்க. யாரும் ஊனமுற்றோருக்கும் விதவையாக இருக்கவங்களுக்கு வந்து அவங்க வந்து ஸ்ட்ரைட்டாகவே எலிஜிபிள் ஆயிடுவாங்க. இது எலிஜிபிள் க்ரைட்டீரியாக்கு அப்புறம் இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படி எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முக்கியமான மூணே மூணு விஷயந்தான் தேவைப்படும். என்ன விஷயம் தேவைப்படும்னா, ஆதார் கார்டு, சரிங்களா? ஆதார் கார்டு, உங்கள் ரேஷன் கார்டு, அப்புறம் உங்களோட ஜாதி சான்றிதழ், இந்த மூணையும் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும், சரிங்களா? அதே மாதிரி இந்த திட்டத்துக்கு நீங்கள் பயன்படுறதுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டும் நீங்கள் கட்ட தேவையில்லை. நீங்கள் ஃபஸ்ட்டு இனிஷியலாக இந்த அமௌண்ட் கட்டணும் அப்படிலாம் எதுவுமே கட்ட எந்த ஒரு கட் இந்த திட்டத்துக்கு நீங்கள் எந்த ஒரு கட்டணமும் கட்ட தேவையில்லை. ஏதாவது யாராவது கட்டணம் கட்டணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் வந்து கட்டணம் கட்ட தேவையில்லை. எந்த பேங்க்லேயுமே உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க இதுக்கு ஒரு அமௌண்ட்டு கட்டுங்க, நான் உங்களுக்கு loan வாங்கி தரேன், நான் உங்களுக்கு மூணு லட்சம் வாங்கி தரணும்னா எங்களுக்கு பத்தாயிரரூவா கட்டுங்க, இருபதாயிரரூவா கட்டுங்கன்னு சில போலி தரகர்லாம் வருவாங்க. ஆனால் அவங்களுக்கு நீங்கள் எந்த ஒரு அமௌண்ட்டு கட்ட தேவையில்லை. நீங்களே ஸ்ட்ரைட்டாக பேங்க்லேயே போய் நேரடியாகவே போய் அப் இந்த திட்டத்தை வந்து நீங்கள் போய் உங்களுக்கு வீட்டு பக்கத்தில் அருகாமையில் இருக்க நீங்கள் பேங்க்லேயே போய் கேட்டு அப்ளை பண்ணலாம். அதை சொன்ன நாலு பேங்க், மெயினான நாலு பேங்க் என்னென்ன பேங்க்னா Indian bank, Indian Overseas Bank, Canara Bank, S B I bank. இந்த நாலு பேங்க்லேயுமே வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட போய் ஸ்ட்ரைட்டாகவே போய் கேட்கலாம். உத்யோகினி யோஜனா இந்த திட்டத்தின் மூலமாக எனக்கு கடன் வேணும். அதாவது பெண்களுக்கு வந்து இது முழுக்க முழுக்க பெண்களுக்கு மட்டும்தான், ஆண்களுக்கு இந்த லோனுக்கும் சம்மந்தமே இல்லை. தயவு செஞ்சு ஆண்கள் போய் கேட்டுறாதீங்க. பெண்களுக்கான loan மட்டும்தான் இது. மூணு லட்சம் ரூபாய்க்கு வரைக்கும் தருவாங்க. இதுக்கு நீங்கள் பேங்க்கில் போய் நீங்கள் சப்மிட் பண்ண வேண்டியது என்னென்னா ஆதார் கார்டு, பேன் கார்டு, முகவரி சான்று, அதாவது உங்கள் வீட்டு அட்ரஸோட ஏதாவது ஒரு சான்று. ஆதார் கார்டுலேயே உங்களுக்கு வரும் மெயினாக ஆதார், அதாவது மூணு மூணு இது வச்சுக்கோங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா Aadhaar card, PAN card, voter I D, இந்த மூணையும் வந்து நீங்கள் போய் சப்மிட் பண்ணிவிட்டு, அதே மாதிரி உங்கள் பேங்க்கோட பாஸ்புக் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த பாஸ்புக்கை வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதில் வந்து அவங்க ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாளைக்குள்ளே இந்த லோனை உங்களுக்கு வந்து சேங்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. சேங்ஷன் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் இந்த லோனில் வந்து திட்டத்தின் பயன்பெறலாம். இதில் வந்து மெயினாக வந்து முப்பது பர்சன்டேஜ் வந்து மானியம் போயிடும், தொண்ணூறாயிரம் மானியம் போயிடும். நீங்கள் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் வரைக்கும் கட்டலாம். நீங்கள் இந்த திட்டம் வந்து ரொம்ப ரொம்ப பெண்களுக்கு பயனுள்ளதான திட்டம் தான் இது. ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.